மேஷராசி அன்பர்களே, மார்கழி மாதம் உங்களுக்கு தரக்கூடிய பலன்கள் என்னென்ன? இந்த மாதத்தில் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய வழிபாடு எது? முதல்ல பலன்கள். மார்கழி மாதத்தில் மேஷராசி அன்பர்களுக்கு இதுவரை நடக்காத நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய யோகம் வரப்போகின்றது. யாருக்கு எது வேணுமோ அது கிடைக்கும். பாக்கியம்னு சொல்லக்கூடிய ஒன்று இந்த மார்கழி மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. பாக்கியசாலி அப்படின்னு ஒருத்தர் நம்ம சொல்கிறோன்னா அவர் எல்லாமே கிடைத்தவர் அப்படின்றது அர்த்தம். அந்த எல்லாமே சரியான தருணத்தில், சரியான நேரத்தில், கிடைக்க வேண்டிய காலத்தில் கிடைக்கும் அப்படின்றது அர்த்தம். கிடைக்க வேண்டிய நேரத்தில் ஒன்று கிடைக்கணும், அதுதான் பாக்கியம். தாமதமாக கிடைக்கும்போது அதை பாக்கியம்னு நம்ம சொல்ல முடியாது. அப்படி உங்களுக்கு பாக்கியம்னு சொல்லக்கூடிய ஒன்று இந்த மார்கழி மாதத்தில் அருளப்பட இருக்கிறது, கிடைக்கப் போகின்றது. நல்லா படிக்கக்கூடிய ஆர்வம் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு வசதியின்மை காரணமாகவோ அல்லது வேறு ஏதாவது குடும்ப சூழல் காரணமாகவோ அந்த படிப்பு தடையாகின்றது, உயர்கல்வி பயில்வதற்கு முடியலைன்னு சொன்னால் இப்போ அது கிடைக்கும். அதை இப்போ முயற்சி பண்ணலாம். இந்த மார்கழி மாதத்தில் முயற்சி பண்ணலாம். குறிப்பாக உயர்கல்வி பயிலக்கூடிய யோகம் கிடைக்கும். உயர்கல்வி ஹையர் ஸ்டடீஸ் படிக்கிறதுக்கான அம்சம் இந்த மார்கழி மாதத்தில் மேஷராசியில் இருக்கக்கூடிய படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு கிடைக்கப் போகின்றது. உங்களுடைய எண்ணத்திற்கு ஏற்ப நீங்கள் ஒரு பெரிய யூனிவர்சிட்டியில் படிக்கணும், பெரிய காலேஜில் படிக்கணும் அப்படின்னு சொன்னாலும், வெளிநாடு போய் படிச்சுட்டு வரணும்னு சொன்னாலும் அதற்கான முயற்சிகளை செய்யலாம். கல்வி தான் முதல் விஷயம். அந்த கல்வியானது மார்கழி மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. இதற்கு முன்னாடி தடையாயிருச்சு, அது எட்டா கனியாக இருந்தது. அதற்காக ஏங்குனீங்க, அதற்காக ஆதங்கப்பட்டீங்க, அதற்காக நிறைய நாள் நீங்கள் அழுதிங்க, தூங்காமல் இருந்தீங்க, ரொம்ப கஷ்டப்பட்டீங்கன்னு சொன்னால் அதற்கான முயற்சியை இப்போ நீங்கள் செய்யலாம். அப்போ பிள்ளைகளுக்கு உயர்கல்வி படிக்கக்கூடிய யோகம் இந்த மாதத்தில் கிடைக்கப் போகிறது. அடுத்ததாக இந்த கல்விக்கு அடுத்து கிடைக்க வேண்டியது என்னென்னா, அந்த கல்வியினால் நமக்கு உத்தியோகம் கிடைக்கும். அந்த உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அம்சமானது இருக்கிறது. உத்தியோகத்திற்கு ஜோதிட ரீதியாக 2 பேரை பிரதானமாக சொல்லலாம். ஒன்று சனி, மற்றொன்று சூரியன். இதில் இந்த சூரியன் இப்போது உங்களுக்கு ரொம்ப அனுகூலம் பண்ணுற மாதிரி இருக்கிறார் இந்த மாதத்தில். அதனால் உத்தியோகம் கிடைக்கும். சனி உங்கள் ராசிக்கு 12ல் இருக்கிறதுனால வெளியூரில் வேலை கிடைக்கலாம். மேஷராசியில் இருக்கக்கூடியவங்க வேலைக்கு ட்ரை பண்ணிங்கன்னா வேலை கிடைக்கும். வெளியூரில் வேலை கிடைச்சா எடுத்துக்கலாம். உள்ளூரில் வேலை கிடைக்குது அப்படின்னு சொன்னால் அது இரவு நேரத்தில் பணிபுரிகிற மாதிரி வந்தாலும் எடுத்துக்கொள்ளலாம். அல்லது இந்த ஷிஃப்ட் வேலையெல்லாம் இருக்கும், அதில் ஒரு 2 ஷிஃப்ட் அல்லது 3 இருக்குன்னு சொன்னால் உங்களுக்கு எது அங்கே கொடுக்கப்படுகிறதோ அதையே நீங்கள் எடுத்துக்கொள்ளும்படியாக இருக்கும்.
நீங்கள் என்ன படிச்சீங்களோ அது இல்லாமல் மாறி வேறொரு வேலை கிடைக்கக்கூடிய மாதிரி கூட இருக்கும். ஏன்னா அந்த சனி வந்து உங்கள் ராசிக்கும் காலபுருஷ தத்துவத்திற்கும் ஜீவனாதிபதி, உத்தியோகத்தை கொடுக்கணும். அவர் 12ல் இருக்கிறதுனால அதில் கொஞ்சம் கூட குறைய தான் ஏற்படும். அதனால் வேலை கிடைக்கும், கிடைக்கிற வேலைக்கு நீங்கள் போகலாம். இது வந்து இந்த மார்கழி மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பிரதானமான பலன்களில் முக்கியமானது. அதற்கு அடுத்ததாக திருமணமான தம்பதிகளுக்கு புத்திர பேறு சம்பந்தமான தடை தாமதம் இருக்கிறதுன்னு சொன்னால் அந்த ஒரு தடையானது நிவர்த்தி ஆகக்கூடிய யோகம் இந்த மாதத்தில் இருக்கிறது. காலபுருஷ தத்துவத்தினுடைய 5ஆம் அதிபதியாக சூரியன் இருப்பார். அவர் தன்னுடைய வீட்டிற்கு 5ஆம் இடத்திற்கு, 5ஆம் அதிபதி 5ஆம் இடத்திற்கு 5ஆம் இடத்துல வந்து சஞ்சரிக்கக்கூடியது தான் இந்த மாதம். அப்போது ஒவ்வொரு ஆண்டுலையும் இந்த நிகழ்வு நடக்கும். சூரியன் வந்து தனுராசியில் இருந்தால் 5ஆம் அதிபதி தன்னுடைய வீட்டிற்கு 5ல் இருக்கார் நடக்கும் இல்லையா? இந்த ஆண்டு நேரடியாக அவருக்கு குரு பார்வை கிடைக்கிறது. அதாவது குரு பார்வை வந்து அவருக்கு 3 பார்வை இருக்கிறதுனால அவர் 5ஆம் பார்வையாகவும் பார்க்கலாம், 7ஆம் பார்வையாகவும் பார்க்கலாம், 9ஆம் பார்வையாகவும் பார்க்கலாம். இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய சூரியனை நேரடியாக 7ஆம் பார்வையை இப்போ பார்க்குறார் இல்லையா? இதற்கப்புறம் 12 ஆண்டுக்கு பிறகு தான் இந்த நிகழ்வு நடக்கும். அந்த குருன்னு சொல்லக்கூடியவர் மிதுனத்திலிருந்து அப்புறம் கடகத்தில் வந்து அப்படியே சிம்மம் அப்படியே வரிசையாக வந்து மறுபடியும் மிதுனத்துக்கு வரணும்ல, அப்போ மார்கழி மாதம் வரும், அப்போ தான் இந்த நிகழ்வு நடக்கும். அதனால் இது வந்து 12 ஆண்டிற்கு ஒரு முறை கிடைக்கக்கூடிய ஒரு யோகம். அதனால் மணமான தம்பதிகள் குழந்தைக்காக நாங்கள் இன்னும் பிளான் பண்ணலை அப்படின்னு சொல்லி புதுமண தம்பதிகள் இருந்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும் புத்திர பேற்றிற்கு. ரெண்டாவது ஒரு குழந்தை இருக்குது, ரெண்டாவது குழந்தைக்கு வந்து கொஞ்ச காலம் இடைவெளி இருக்கணுன்றது ரொம்ப நல்லது தான். அது பல விஷயங்களுக்கு வந்து நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதுபோல் இருக்கக்கூடியவர்களுக்கும் இப்போ அந்த பலனானது இருக்கிறது. மூன்றாவது, அந்த புத்திர பேற்றிற்காக நாங்கள்லாம் ஒன்றும் தள்ளிலாம் வைக்கல, பகவானே எங்களுக்கு கொடுக்கல, அது தடையாகுது, தாமதமாகுது. நாங்கள் வந்து வைத்திய ரீதியாகவும் பார்த்துட்டோம், ஜோதிட ரீதியாகவும் பார்த்துட்டோம், கோயில் குளங்கள் வேண்டுதல் நேர்த்தி கடன்லாம் பார்த்துட்டோம், ஆனால் கிடைக்காம இருக்குன்னா இப்போது நீங்கள் வேண்டிக் கொண்ட, நீங்கள் செய்த பூஜை நேர்த்தி கடன்கள் எல்லாவற்றிற்கும் பலன் வந்து சேரப்போகிறது. புத்திர பேறு கிடைக்கக்கூடிய யோகமானது மார்கழி மாதத்தில் மேஷராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு இருக்குது. மேஷராசியில் கணவன் இருக்கலாம் அல்லது மனைவி இருக்கலாம், யாரோ ஒருத்தர் இருந்தால் கூட போதுமானது. அந்த புத்திர சந்தானம்ன்றது கிடைக்கக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு இருக்குது. இதெல்லாம் பிரதானமான பலனாக சொல்லலாம். யாரெல்லாம் வந்து அப்பா பிள்ளை சம்பந்தமாக சொத்து சண்டை, சொத்து தகராறில் இருக்கீங்களோ அது நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு யோகம் இந்த மாதத்தில் இருக்குது. யாருக்கெல்லாம் வந்து வேலை பார்க்குற இடத்துல பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்களோ, உங்களுக்கு வந்து தற்காலிகமாக உங்களை வந்து பணியிலிருந்து விடுவிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னால், வேலை சம்பந்தமாக ஏதோ ஒரு கேஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் சரியாகக்கூடிய அம்சம் இந்த மாதத்தில் இருக்குது. இதெல்லாம் மார்கழி மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த நல்ல பலன்கள். கவனமாக இருக்க வேண்டியது ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டால், இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு பாக்யஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் இருக்கணும். அதில் மாதம் தொடங்கும் போது சுக்கிரன் 8ல் இருப்பார் முதல் 5 நாட்கள். புதன் வந்து முதல் 2 வார காலம் 8ல் இருப்பார். இந்த காலகட்டத்தில் இந்த பண விஷயத்தில், பொருள் விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். திருமண விஷயத்தில் முடிவு எடுக்கிறதுல கவனமாக இருக்கணும். எதிர்பாலினத்தவரிடத்தில் கவனமாக இருக்கணும். இதை மட்டும் நீங்கள் கவனத்தில் கொண்டால் போதுமானது. இந்த மாதம் அனுகூலமாக இருக்கும். இந்த மாதத்தில் உங்களுக்கான அதிர்ஷ்ட வழிபாடு என்ன அப்படின்னு கேட்டால், நீங்கள் வந்துட்டு இந்த மாதத்தில் சித்தர்கள் வழிபாடு மேற்கொள்ளலாம். பௌர்ணமி நாளில் மலை கோவில்களுக்கு செல்லும்போது அங்கே சித்தர்களுடைய ஆசி கிடைக்கிறதா ஒரு ஐதீகம் இருக்குது. இதை வந்து நீங்கள் செய்து பலனை அடையலாம்.